ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய திருமணம் இப்படித்தான் நடக்கப் போகின்றது. நீ என்னிடம் எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்க தேவையே இருக்காது பிள்ளையே. ஏனென்றால் உன்னை காப்பதுதான் என்னுடைய கடமை. உன்னுடைய மனதில் எல்லா எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எது உனக்கு நன்மையை அளிக்கின்றதோ அதை மட்டுமே நான் உனக்கு அளிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த ஒரு வேண்டுதலையும் வைக்க தேவை இல்லை பிள்ளையே. பின்பு எதற்காக நீ இவ்வளவு கவலைப்படுகின்றாய்? நீ எது போனாலும் சரி, எது செய்தாலும் அனைத்தையும் நான் அறிவேன். நீ பொறுமையாக இரு. என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவி செய். நீ எனது குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய திருமணமும் நான் சொல்வது போல் நடக்கும். நிச்சயம் நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவுடனே உன் திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். எல்லோருடைய முன்னிலையிலும் உன்னுடைய பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தாலும் என்னுடைய அனுகிரகத்தாலும் உற்றார் உறவினர்கள் அனைவரும் வாழ்த்தும்படி உன்னுடைய திருமணம் மிக சிறப்பாக நடக்கும் தங்கமே. உன்னுடைய திருமணத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் நான் பார்த்து கொள்வேன். உன்னை திருமணம் செய்ய துடிக்கும் அந்த நபர் உனக்கு உண்மையாகவும் உன்னை கண் கலங்காமலும் பார்த்து கொள்வார். உன்னுடைய கண் கலங்கினாலே அவருடைய மனம் வலிக்கும் தங்கமே. அப்பேற்பட்ட ஒரு உறவுடன் தான் உன் திருமணத்தை நான் நடத்தி வைப்பேன். நீ நினைத்தது போல் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகின்றது தங்கமே. ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இரண்டு இருப்பது, இன்பம் துன்பம் என இரு பக்கங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைந்து இருக்கும் தங்கமே. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதன் தகுதியை வளர்த்து கொண்டால் நீ நிச்சயம் இந்த உலக வாழ்க்கையில் ஜெயிப்பாய். அதைத்தான் நான் உனக்கு அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம்.
எதிர்காலம் நன்றாக வாழ வேண்டும். நான் சொல்வதை காதில் வாங்கிக் கொண்டு உன்னுடைய மனதிலும் புத்தியிலும் அதை பதித்து அந்த இடத்திலேயே அமர்த்தி விடு. அந்த எண்ணங்களை நிச்சயம் நடக்கும் தங்கமே. நீ செல்லும் பாதையில் ஒரு நல்ல வழிகாட்டியாக இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். உனது எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். நீ நிச்சயம் நன்றாக வாழ்வாய். ஓம் முருகா.